மூணாவது ஸ்டெப்பு ஓப்பன் பண்ணது நம்ம காலேஜ் ஃப்ரெண்டு சுதர்சன் தான் ஓப்பன் பண்ண போறான்.
சரி வாடன்னு.
வெள்ளை கலரு, சிவப்பு கலரு, இது மஞ்சள் கலரா எப்படின்னு பார்ப்போம். இது என்ன மேகம் கணக்கா இருக்குல்ல,
இது என்ன இப்படி ஸ்மெல்?
பனிமூட்டை கணக்கா இருக்குது. இந்த இது ஒரு ஆப்பத்தை தான் உள்ள தூக்கி வச்சோம், ஆனா உள்ள பனிமூட்டை கணக்கா இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த கால இந்த சீசனுக்குள்ள பனி இங்கேயே வந்துட்டு நம்ம டப்பாவுக்குள்ள, அதனாலதான் ஓவரா வெளியே பெய்யுது.
எப்படி இருக்கு டேஸ்ட்? டேஸ்ட் எப்படி இருக்கு சொல்லு, நல்லா இருக்கா?
நல்லாவே இல்லை.
நல்லா இல்லையா? வாசனை எப்படி இருக்கு? இந்த மூணு வாசனத்தை உனக்கு எந்த வாசனை பிடிச்சிருக்கு?
இந்த.